லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை silks.
Hello my lovely lady, who are you?
Hello my lovely daddy reels செய்த ஜூனியர் டாக்டர்ஸ். என்னது, எங்க கேம்பஸ்ல வீடியோவா? ஆக்ஷன் எடுத்த காலேஜ் டைரக்டர். கர்நாடகாவை தொடரும் ரீல்ஸ் சர்ச்சை. கர்நாடகா மாநிலம் ஹோசபேட் அருகே உள்ளது கடாக் மாவட்டம். இங்கு கிம்ஸ் எனும் கடாக் மருத்துவ அறிவியல் நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்த கல்வி நிறுவனத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் மருத்துவம் சார்ந்த கல்வியை பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் கடாக் மருத்துவ அறிவியல் நிறுவனத்தில் படிக்கும் மருத்துவ மாணவர்கள் சிலர் மருத்துவமனை வளாகத்தில் ரீல்ஸ் செய்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்தனர். இதில் ஒரு ரீல்ஸில் மூன்று மாணவிகள் தங்கள் மருத்துவமனை சீருடையில் இந்தி பாடலுக்கு நடனமாடியும், மற்றொரு ரீல்ஸில் பத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் குழுவாக hello my lovely daddy who are you who are you எனும் எண்பதுகளில் வெளிவந்த கன்னட பாடலின் காதல் வரிகளுக்கு ரீல்ஸ் செய்தும் வீடியோக்களை வெளியிட்டனர்.
Hello my lovely lady, who are you?
இதுபோன்று மற்றொரு ரீல்ஸில் மருத்துவமனையின் கட்டில், ட்ரிப்ஸ் பாட்டில், ஃபேஸ் ஷீல்டு போன்ற மருத்துவ உபகரணங்களை பயன்படுத்தி வித்தியாசமான முறையில் மருத்துவமனையின் பொருட்களை பயன்படுத்தி ரீல்ஸ் தயார் செய்து கூட்டு முயற்சியாக வெளியிட்டனர். அப்படி மாணவர்கள் வெளியிட்ட ரீல்ஸ் வீடியோக்கள் அனைத்தும் சமூக வலைதளங்களில் வெளியாகி ஈட்டடித்தது, லைக்குகளை வாரி குவித்தது. தொடர்ந்து இந்த வீடியோவிற்கு கருத்து தெரிவித்த நெட்டிசன்கள் சிலர், இது போன்று மருத்துவமனை வளாகத்தில் ரீல்ஸ் செய்வது தவறு, இதற்கு எப்படி புகழ்பெற்ற கிம்ஸ் மருத்துவ அறிவியல் கல்லூரி நிர்வாகம் அனுமதி அளித்தது? கல்லூரி நேரத்தில் இந்தி பாடலுக்கு குத்தாட்டம் தான் போடணுமா? இந்த ரீல்ஸ் வெளியிட்ட மாணவர்களின் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விமர்சனம் செய்து அம்மாநிலத்தின் முக்கிய அதிகாரிகளை டேக் செய்தனர். இதையடுத்து கடாக் மருத்துவ அறிவியல் கல்லூரி மாணவர்கள் ரீல்ஸ் விவகாரம் பூதாகரமாக மாறியது. அதனைத் தொடர்ந்து கடாக் மருத்துவ அறிவியல் கல்லூரியின் இயக்குனர் டாக்டர் பசவராஜ் பொம்மனஹள்ளி சம்பந்தப்பட்ட ரீல்ஸ் வீடியோ தொடர்பாக விசாரணை செய்ய கல்லூரி துறை பேராசிரியர்களுக்கு உத்தரவு பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் கல்லூரியின் இயக்குனர் டாக்டர் பசவராஜ் பொம்மனஹள்ளி ரீல்ஸ் வெளியிட்ட மாணவ மாணவிகள் முப்பத்தி எட்டு பேரையும் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். தொடர்ந்து தனது உத்தரவு அறிக்கையில் கல்லூரியின் இயக்குனர் கல்லூரி வளாகத்தில் ரீல்ஸ் செய்து வெளியிட்டால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் கிம்ஸ் மாணவ மாணவிகளை எச்சரித்துள்ளார்.
இந்த சஸ்பெண்ட் நடவடிக்கை என்பது ஒழுக்கத்தை பேணுவதற்கும் மருத்துவ வளாகத்திற்குள் மாணவர்களின் முறையான நடத்தையை உறுதி செய்வதற்கும் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பேசிய மருத்துவக் கல்லூரியின் இயக்குனர் டாக்டர் பசவராஜ் பொம்மனஹள்ளி, இதுபோன்ற வீடியோக்களை கல்லூரி வளாகத்திற்குள் எடுத்தது மிகப்பெரிய தவறு. மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்ட முப்பத்தெட்டு மாணவர்களின் பயிற்சி காலம் விரைவில் முடிய இருப்பதால் பத்து நாட்கள் கூடுதலாக நீட்டித்துள்ளோம் என்றார். இதையடுத்து ரீல்ஸ் வீடியோ எடுத்த பின்னணி குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதில் மாணவர்கள் வெளியிட்ட ரீல்ஸ் பட்டமளிப்பு விழாவுக்காக பதிவு செய்யப்பட்டதாக மாணவர்கள் தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. மாணவர்கள் ரீல்ஸ் வெளியிட்டதற்கு எடுத்த அதிரடி நடவடிக்கைக்கு ரீல்ஸ் வீடியோக்கெல்லாம் சஸ்பெண்ட் என்பது அதிகபட்ச தண்டனை என மாணவர்களுக்கு சிலர் ஆதரவாகவும் கமெண்ட் செய்து வருகின்றனர். இதற்கு முன்பு இதே கர்நாடகா மாநிலத்தில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஹூப்ளியில் உள்ள கர்நாடக மருத்துவ அறிவியல் கழகத்தில் இளங்கலை மருத்துவம், இளங்கலை அறுவை சிகிச்சை மாணவர்கள் இன்ஸ்டாகிராமில் செவிலியர்களை பற்றி அவதூறான ரீல்ஸ் வீடியோக்களை வெளியிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அந்த ரீல்ஸில் நர்ஸ் போல் உடையணிந்த மாணவி ஒருவர் கன்னட பாடலுக்கு நடனமாடியிருந்தார். இதையடுத்து ரீல்ஸ் செய்து வெளியிட்ட பதினோரு மாணவர்களின் மீது ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் தற்போது கர்நாடகாவில் மற்றொரு சம்பவம் நடைபெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் கர்நாடகாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ميل حوافرها امشوا من ميل بتاني ميل الصحراء.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.